ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கழுத்து சொரை. இது அந்த காலத்துலேருந்து அழிஞ்சு போய் நம்ம எங்கள் ஊர்லேருந்து ரிட்டன் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிற ஒரு ரகம் தான் இது. டார்க் க்ரீன் கலரில் ஒரு 400 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டு இருந்தோம். எல்லாமே எண்டிங் ஸ்டேஜில் இருந்தாலும் இப்போதைக்கு தக்காளியில் ஒரு 40 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டு இருக்கோம். வணக்கம், என் பேர் கோகுல்ராஜ். நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் காமலாபுரம் கிராமத்தில் மரபு விதை சேகரிப்பு மற்றும் விற்பனையில் ஈடுபட்டுருக்கேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு 400 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டு இருந்தோம். எல்லாமே எண்டிங் ஸ்டேஜில் இருந்தாலும் இப்போதைக்கு தக்காளியில் ஒரு 40 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டுருக்கோம். ஈல்டு கொடுத்துட்ருக்கு. கத்திரிக்காய் இப்போ அந்த ஈல்டு கொடுத்துட்ருக்கு. ஒரு சிலது முடிகிற ஸ்டேஜெல்லாம் இருக்குது. நல்லாவே நல்ல அறுவடை இந்த வருஷம் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொரக்காய் என்னென்ன ரகங்கள் போட்டிருந்தேன்னு ஒவ்வொன்றா காட்ட போகிறேன். ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கழுத்து சொரை. இது அந்த காலத்துலேருந்து அழிஞ்சு போய் நம்ம எங்கள் ஊர்லேருந்து ரிட்டன் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிற ஒரு ரகம் தான் இது. டார்க் க்ரீன் கலரில் கழுத்து மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய ரகம். நல்ல ஈல்டு கொடுத்துக்கும். சைஸு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஈல்டு இன்னமும் கொஞ்சம் பெருசாக வரும். நம்ம இப்போ ஆவரேஜாக ஈல்டு கொடுத்துட்ருக்கு. நம்ம ரிட்டன் கொண்டு வரவும் கொஞ்சம் திணறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் செட் ஆகுச்சுன்னா நல்ல ஈல்டு கொடுக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா சிட்டு சொரை. இது நிறைய பேர் தேடிட்டு இருக்கிற ஒரு ரகம் தான். டார்க் க்ரீனில் லைட் க்ரீன் தான் சிட்டு சொரை நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. டார்க் க்ரீனில் சிட்டு சொரை இதுதான். நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம். இதில் ஒரு கொடியில் 100க்கு மேலேயே காய்கள் பறிக்கலாம்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ போட்டு ஒரு தடவை தான் எடுத்துருக்கோம். இன்னமும் நிறையா போட்டு எடுக்கிறப்ப நல்லா ஈல்டு கொடுக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா வரி சுரக்காய். இது சைஸே இப்படி தான் இருக்கும். வரி வரியாக வச்சுருக்கும். இது குடுவை இப்போ தான் விதையெல்லாம் எடுத்து முடித்தோம். வரி வரியாக வச்சுருக்கக்கூடிய ஒரு நார்த் சைடு விளையக்கூடிய ஒரு ரகம். அடுத்து இது பார்த்திங்கன்னா பாட்டில் சுரக்காயில் ஒரு ரகம். டார்க் க்ரீன் கலர் தான். நல்லா ஈல்டு தரும். பாட்டிலோட ஷேப்லேயே இருக்கனால இது பேர் பாட்டில் சுரக்கான்னு சொல்லுவோம். இதுதான் முக்கியமான ஒரு சுரக்காய் ரகம். நம்ம அழிஞ்சு போய் மீட்டு கொண்டு வரக்கூடிய பட்டாள சுரக்காய். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ குண்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்ல தடியாக இருக்கும். ஈல்டு வைஸும் நல்லாயிருக்கும். கொடி ரொம்பவும் படரும், நல்ல ஈல்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணோம், அப்பயும் நிறைய ஈல்டு கொடுத்துட்டுச்சு. ஒரு செடியே பாருங்கள், இது காய் நல்லா காஞ்சதுக்கப்புறமே எவ்வளோ பெருசுருக்குன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எவ்வளோ வந்துருக்கு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சீக்கிரம் இது முத்துறது இல்லை, நல்லா பெருசாக வருது. ஒரு காய் பறிச்சாலே 2 நாளைக்கு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம் இது. இது நம்ம ரெகுலர் குடுவையிலேயே பெரிய ரகங்க. குடுவை சுரக்காய் மாதிரி குடுவை சுரக்காயில் கொஞ்சம் கழுத்து வரும். இது கழுத்து வராத இன்னும் ஒரு பெரிய ரகங்க. இது நல்லா ஈல்டு கொடுக்குது. இதை நம்ம போன வருஷம் போட்டிருந்த குடுவை தான். இது வந்து நீச்சலுக்காக நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம குடுவை மறுபடியும் எடுத்து போட்டிருக்க வயலில் நல்லா ஈல்டு கொடுக்க ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் பூ வச்சு காய். இது வந்து பார்த்திங்கன்னா நீட்ட சுரையிலே ஒரு ரகம். கொஞ்சம் கீழே கார்னரும் கூம்பாவும் கீழே நடு ஸ்டார்டிங்கு கூம்பாகவும் அடியில் நல்லா நடுவில் நல்லா குண்டாக வரக்கூடிய ஒரு ரகம். இப்போ தான் நம்ம போட்டிருக்கோம். ஓரளவு நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இது நம்ம ரெகுலர் குடுவை சுரக்காங்க. அதில் இப்படி குண்டாக வர்ற ரகமும் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் பாட்டில் சுரக்காவுக்கு நடுவில் வரக்கூடிய ரகம். இது குண்டா வர ரகம் இப்போ தான் நமக்கு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா ஈல்டு தரக்கூடிய ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மி கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் வரக்கூடிய டார்க் க்ரீனில் புள்ளி புள்ளியாக வச்சக்கூடிய ஒரு ரகம். இப்போ தான் விதை எடுத்து இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜான ஈல்டு கொடுத்துருக்கு. நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். நார்த் சைடு விளையக்கூடியதான். நல்லா இருக்குது. டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்குது. நம்ம ஈல்டு வைஸு ஆவரேஜாக இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய ஈல்டு கொடுக்கும். இது நம்ம ரெகுலர் குடுவை சுரக்காய் தான். ஆனால் இங்கே மடிப்பு மடிப்பாக இருக்கும். மடிப்பு மடிப்பாக வரதுனால வரி குடுவை சுரக்கான்னு பேர் வச்சுருக்காங்க. இது நல்லா இருக்குது. ஈல்டு வைஸு ஆவரேஜாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த குடுவை சேகரிக்கிறவங்களாம் இதெல்லாம் சேகரித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாம் ஃபஸ்ட் டைம் தான் போட்டிருக்கோம். நல்லா ஈல்டு கொடுத்துருக்கு. வந்து பால் சுரக்கான்னு சொல்லுவோம், இல்லை தமிழ்நாடு பரங்கி சுரக்கான்னு சொல்லுவோம். இப்படி ஊருக்கு ஊர் மாறுபடும். லைட் க்ரீன் கலரில் நல்லா பெருசாக வரக்கூடிய ஒரு ரகம் இது. நல்ல ஈல்டு கொடுத்துருக்கு. நம்ம இதிலே குடு இன்னும் பறிக்காமலும் இருக்குது. நல்லா ஈல்டு தரக்கூடிய ஒரு ரகம் இது. அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒரு சுரக்கா ரகம் இதுதான் மகுடி சுரக்கா. இது வந்து சாப்பிடக்கூடிய ரகம் கிடையாது, கசப்பான ரகம். இது அப்புறம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பாம்பாட்டிங்கெலாம் மகுடி யூஸ்க்காக யூஸ் பண்ண ஒரு ரகம் இது. இதில் இப்போ அழிஞ்சு போய் தமிழ்நாட்டில் மீண்டும் தேடிட்டு எல்லோரும் தேடிட்டு இருக்கிற ஒரு ரகம் தான் இது. இதில் என்னென்னா இதை கட் பண்ணிவிட்டு மகுடியே செஞ்சுக்குவாங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதை வந்து நாட்டு மருந்து இதில் மருந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் கெடாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ரகத்தை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது நாம் இப்போ தான் அழிஞ்சு போய் மீண்டு கொண்டு வந்துட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி ஒரு 3 காய் மட்டும் தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஃப்யூச்சரில் நம்ம ஃபுல்லாக டெவலப் பண்ணல ஐடியா இருக்குது. இருக்கிறதுலே ரேரான நம்மகிட்ட இப்போ இருக்கிறதுல அதிக ரேரான சுரக்கா ரகம்னா அது இதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சுரக்கா ரகம், அதுதான் தம்பூரா சுரக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக வரும், ரொம்ப ஃப்ளாட்டாக வரும். பாருங்கள், இவ்வளோ தான், ஒரு ஜான் தான், ஹைட்டாக இருந்திருக்காது, கீழே இப்படி தான் இருக்கும். டார்க் க்ரீன் கலரு, அடியில் ஃபுல்லாக டார்க் க்ரீனாக வந்து நல்லா ஈல்டு தரக்கூடிய ஒரு ரகம் இது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ரகம் அழிஞ்சு போய் நம்ம இப்போ ஓரளவு கொண்டு வந்துட்ருக்கோம். இது நல்லா டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், நம்ம நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கர்நாடகாவோட ஒரு பாரம்பரிய ரகம் இது. நமக்கு வந்து இது ஒரு 12-13 கிலோவுக்கு மேலே ஈல்டு கொடுத்துச்சு. இப்போ வெயிட் குறைஞ்சிச்சு கொடுவாங்கறனால. ஆனால் அங்கே வந்து இது 40 கிலோவுக்கு மேலே ஈல்டு கொடுக்குமா. நமக்கு வந்து இவ்வளோ தான் வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனால நம்ம கிளைமேட்டுக்கு ஃப்யூச்சரில் நிறைய ஈல்டு கொடுக்கும். நம்ம வந்து திரும்ப திரும்ப போடுறப்ப தான் எடுக்க முடியும். சைஸை பாருங்களேன், நல்லா குடுசுற மாதிரியே நல்லா பெருசாக வந்திருக்கு. ஆனால் ஃப்யூச்சரில் எவ்வளோ வருது, எப்படி ஈல்டு கொடுக்குதுங்கிறத நம்ம இன்னும் கொஞ்ச நாள் திரும்ப திரும்ப பயிரிட்டு அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். லைட் க்ரீன் கலரில் நல்லா லென்த்தாக வரக்கூடிய ரகம். நல்லா ரொம்ப நீட்டாக சுரக்காய் பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து அம்மி சுரக்காய், கொஞ்சம் நீளத்துக்கேற்ற நல்லா உருண்டையாக வரக்கூடிய ஒரு ரகம் இது. லைட் க்ரீனில் நல்லா பெருசாக இருக்கும். நல்ல டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப சுமார்னு சொல்ல முடியாது. நல்ல ஆவரேஜான டேஸ்ட்டு தான், நல்லாவே இருக்குது. நல்ல ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இது நம்ம ஃபஸ்ட் டைம் தான் இது ட்ரை பண்ணியிருக்கோம். நல்லா ஈல்டு கொடுக்குது. ஆல்ரெடி ஒரு தடவை ட்ரை பண்ணி 1-2 காய் தான் எடுத்தோம். பட் அது அப்புறம் வெரைட்டி மிஸ் ஆனாலும் இப்போ மறுபடியும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு சுரக்காய் ரகம் தான் ஆளுஉயர சுரக்காய். இது வந்து உத்தரப்பிரதேசத்தோட பாரம்பரிய ரகங்களில் ஒன்று. நமக்கு வந்து 6 அடி 4 உயரமே வருமா இந்த ரகம். நமக்கு 4 அடிக்கு 3 அடி 3.75 அடியிலேருந்து 4 அடி வரைக்குமே கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் போகிறப்ப 2.75 அடி தான் வந்துச்சு. அப்புறம் 3 அடி வந்துச்சு. இப்போ 4 அடி கிட்ட வந்துட்டுருக்கு. நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். நிறைய காய் வைக்கும். நம்ம பந்தல் போட்டு தான் இதை பராமரிக்கணும். இந்த ரகத்தை மட்டும் நிறையவே ஈல்டு கொடுக்கக்கூடிய ரகம். டேஸ்ட் வைஸ் இது நல்லா இருக்குது. நம்ம ரெகுலர் குடு சுரக்கா மாதிரியே நல்லா இருக்குது. இதை நம்ம நிறைய கல்டிவேட் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் இது நம்ம இன்னும் ஒரு அங்கே வளர்கிற மாதிரியே ஆள் உயரத்துக்கு கொண்டு வரலான்னு ஐடியா இருக்குது.